எங்க அப்பாட்ட கேட்டேன், நம்மால் வரட்ட, அப்பா பால் குடிக்கலாமா? குடிக்கலாம். பா மாடு இங்க மாடு இல்லையே. அப்ப பால் இத்தனை கோடி பேர் குடிக்கிறாங்க, அந்த பால் எங்க இருந்து வருது? அது என்ன பாலா? இல்ல, இது lemon flavour, mango flavour, orange flavour, cool drinks விற்கிறான்ல, அது மாதிரி இது மில்க் ஃபிளவர். அது பால் இல்ல, பால் போல ஒன்று, பால் போல ஒன்று. அப்ப நாம என்ன செய்யணும்? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வேளாண்மையை முன்னிறுத்தி நிலத்தையும் வளத்தையும் சார்ந்த தொழிற்சாலைகளை நிறுவி அங்க ஓடிடணும். ஓடிட்டா கொரியன் முதலாளி வா, ஜப்பான் முதலாளி எது வேணாம், என் நிலத்துல வேலைக்கு இங்க ஒரு வேலை வந்து வேலை கொடுத்து முடியாது, அவ்வளவு வேலை இருக்கு நமக்கு, அவ்வளவு வேலை இருக்கு. இப்ப உனக்கு மாதிரி சொல்றேன் பாரு. இப்ப மாட்டு பண்ண வச்சிட்டோம்னா, மாட்டு பண்ண ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர்ல வைக்கிறேன்னு வச்சுக்கோ, ஆயிரம் மாடு மேய்து, ஆயிரம் மாட்டுல இருந்து பால் எத்தனை லிட்டர் எடுத்தோம், அதை படிச்சவங்க கணக்கிடுவான். நல்லா கவனிச்சுக்கணும். இந்த பால் பால்கோவா தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு போகுது, எத்தனை லிட்டர் போயிருக்கு, பாலாடை கட்டி எவ்வளவு போயிருக்கு, பால் தயிரா போறதுக்கு எவ்வளவு, மோர் தயாரிக்க எவ்வளவு, பாலை பாலாகவே மக்களுக்கு உணவு பொருள் கொண்டு போறதுக்கு எத்தனை லட்சம் லிட்டர் ஒதுக்கிருக்கோம். இப்படி ஒரு பண்ணை இல்ல, நாடங்கள். இப்ப திகழ் பண்ணாத்துரா திருவண்ணாமலையா பக்கத்துல இருக்கிற ஒரு பண்ணை, இங்கே இங்கேயே வாழும் இடத்துல மக்களுக்கு அரசு பணி. ரெண்டு, இப்படி பாருங்க, இப்போ பால்ல இருந்து இத்தனை தொழிற்சாலை வந்துருச்சா, அங்க பலாயிரம் பேருக்கு.